மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி கழக செயற்குழு பொதுக்குழுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களே, இன்றைக்கு இந்த இயக்கத்தை எதிரிகள் துரோகிகளுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து இன்றைக்கு மீட்டெடுத்து இரண்டு கோடி தொண்டர்களால் ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற நம்முடைய ஆழத்தெரிந்த ஆளுமை மிக்க என்றைக்கும் நம்முடைய முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு எல்லோரும் வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு பொதுக்குழு என்று ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே இது ஒரு முக்கியமான பொதுக்குழு. ஏனென்றால் அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா, எம்ஜிஆர் ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி தொடருமா என்று பலரால் விமர்சிக்கப்பட்டது, ஏளனம் செய்யப்பட்டது. இந்த இயக்கம் இத்தோடு முடிந்துவிட்டது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரம் முடிந்தது என்று எல்லோரும் ஏளனம் செய்தார்கள். நம்முடைய எதிரிகள் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் இதையெல்லாம் முறியடித்து எதிரிகளையும் கூட இருந்தே இருக்கின்ற துரோகிகளையும் உடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து அன்றைக்கு அம்மாவின் மறைவிற்கு பிறகு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றார். அப்போது சாதாரண மக்களிலிருந்து மேல்மட்டத்தில் இருக்கின்ற உச்ச பொறுப்பில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் வரை அனைத்து எதிர்கட்சிகள் உட்பட, ஏன் நம்முடன் கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்கள் உட்பட, இவரால் முடியுமா, இவரால் ஆட்சியை தொடர முடியுமா, நிர்வாகத்தை நடத்த முடியுமா என்று பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார்கள். மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை, வினாவை எழுப்பினார்கள். ஆனால் அதை எதற்கும் பதில் சொல்லாமல் எதற்கும் செவி சாய்க்காமல் தன்னுடைய பணி, தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பணி, இந்த மிகப்பெரிய இயக்கம், மாண்புமிகு அம்மா அவர்கள் சொல்லியது போல எனக்கு பிறகும் இந்த இயக்கம் நூறாண்டு காலத்திற்கும் நிலைத்து நின்று மக்கள் பணியாற்றும் என்ற அந்த லட்சியத்தை, கனவை நிறைவா நிறைவேற்ற வேண்டும். எம்ஜிஆர் ஆட்சியை தொடர்ந்து நிலைநிறுத்த வேண்டும். அம்மாவுடைய எண்ணங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இதற்கெல்லாம் பதிலளிக்காமல் தன்னுடைய செயல்பாட்டால், தன்னுடைய நிர்வாக திறமையால் என்னை போல் ஒரு முதலமைச்சர் இனி வரமாட்டார் என்று இந்த நாட்டை ஆண்டு காட்டிய முதலமைச்சர். இது ஏதோ உங்களுக்காக நமக்காக சொல்வதில்லை. இன்றைக்கு சாதாரண மக்கள் சொல்கின்ற பேச்சு எடப்பாடியார் இருந்தாலே போதும் என்ற நிலை இன்றைக்கு இந்த ஆட்சியில ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மக்களாலே சொல்லப்படுகின்ற நிலைமை, ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அந்த நிர்வாகிகளே சொல்லுகின்றார்கள், உங்களுடைய முதலமைச்சர் இருந்த காலத்திலே இருந்தது கூட எங்களுக்கு இப்போது நடைபெறவில்லை என்று ஆளும் திமுக காரனே இன்றைக்கு ஆதங்கப்படுகிற அளவுக்கு, பெருமைப்படுகிற அளவுக்கு ஆண்டு காட்டிய ஒரு முதலமைச்சர் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். அப்படி ஒரு சிறந்த ஒரு நிர்வாகி, ஒரு ஆளுமை திறமை மிக்கவர் என்பதை நிரூபித்து காட்டியவர் நான்கரை ஆண்டு காலம். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மீண்டும் ஒரு சோதனை நமக்கு ஏற்பட்டது. சோதனை என்றால் எதிரிகளால் அல்ல, நம்முடனே இருக்கிற இந்த இயக்கத்திலே பதவி சுகம் அனுபவித்தவர்கள், இந்த கட்சியில மிகப்பெரிய பொறுப்பை யாராலும் கனவால் கூட காண முடியாத பொறுப்புகளை எல்லாம் முதலமைச்சர் பொறுப்பு வரை அனுபவித்தவர்கள், எந்த இயக்கம் இவர்களுக்கு பதவி தந்து அழகு பார்த்ததோ அந்த இயக்கத்துடைய அலுவலகத்தின் கதவை எட்டி உதைத்தவர்கள், இப்படிப்பட்ட துரோகிகள் மத்தியிலே இந்த இயக்கத்தை பதட்டப்படாமல், எதற்கும் அஞ்சாமல் துணிவோடு நின்று அன்றைக்கு இருபத்தி மூன்று இதே வானகரம், இன்றைக்கு அமர்ந்திருக்கிற இதே பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் தான் அன்றைக்கும் இருந்தோம். இன்றைக்கு இருக்கிற நிலைமை அன்றைக்கு நமக்கு இருந்ததா என்பதை தயவு செய்து நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலை நான்கரை மணிக்கு தீர்ப்பு வருகிறது. ஐந்தரை மணிக்கு பொதுச்செயலாளரை சந்திக்கிறோம். நாங்கெல்லாம் பதட்டத்தில் இருக்கிறோம். நானும் விஜயபாஸ்கரும் தான் அந்த நீதிபதி வாசல்லே அந்த தெருவிலே காரில் அமர்ந்து கொண்டிருந்தோம்.
அவர் வீட்டுக்கு சென்ற போது இதே புன்னகை, இதே சிரிப்போடு நாங்கள் கூட நினைச்சோம் பதட்டப்பட்டிருப்பார், கோபப்படுவார், வேகப்படுவார் என்று நினைத்தோம். ஆனால் எந்த பதட்டமும் இல்லாமல், எந்த கோபமும் இல்லாமல், இதே சிரிப்போடு அமைதியாக அடுத்து என்ன செய்யலாம் அதை பார்ப்போம் என்று பொறுமையாக நிதானமாக அடுத்த கட்ட நடவடிக்கையை தொடர்ந்து இந்த கூட்டத்தை மூன்று மணி நேரத்திலே இந்த கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது என்றால் அன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் எடுத்த அந்த பொறுமை, நிதானம், ஆளுமை, திறன், அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த பக்குவத்தால் தான் இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ அவரை பெருமைப்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. ஏனென்றால் இந்த ஓராண்டு காலம் ஆக நாங்களும் வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்களும் இன்னும் மற்றவர்களும் இந்த அவரோடு இந்த ஓராண்டு காலம் இந்த இயக்கத்திலே பல்வேறு போராட்டம், பல்வேறு சட்ட போராட்டம், எத்தனை வழக்குன்றதே இப்ப கணக்கு மறந்து போச்சு. ஒரு கணத்துல எண்ணிட்டே இருந்தோம், இப்ப எண்ணிக்கையே விட்டுட்டோம். ஆனால் அத்தனை போராட்டங்களும் வெல்வதற்கு காரணம், மூல காரணம் அவருடைய பொன் சிரிப்பு, அமைதி, அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற அந்த காரணம். முழுமையாக நம்பிக்கை வைத்தார் கழகத்தின் மீது, தொண்டர்கள் மீது, எங்கள் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்த காரணத்தால் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்கப்பட்டிருக்கிறது, இரட்டலை மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த துரோகிகளும் அம்மாவும் சொல்லியது போல இந்த துரோகிகளா யார்? உதிர்ந்த ரோமங்கள், அது என்ன அவங்களுக்கு கௌரவம்? உடிந்த மயிறு, அந்த மயிறு எதுக்கு உதவும்? டோப்பாக்கு தான் உதவும். அந்த டோப்பால தான் போய் ஒட்டி இருக்குது இப்ப அந்த மயிரெல்லாம். தலையே காணோம், இப்ப டோப்பா எங்க நிக்க போகுது? உதிர்ந்த ரோமங்கள் டோப்பால வைத்துக் கொண்டு பரமசிவன் கழுத்திலிருந்து சௌக்கியமான் என்று கேட்கிற போல இந்த பதவி, இந்த இயக்கத்திலே பதவி சுகத்தை அனுபவித்து விட்டு எந்த இயக்கத்தை எதிர்த்து, எந்த திமுகவை எதிர்த்து கருணாநிதி ஒரு துரோகி, அழிக்கப்பட வேண்டிய சக்தி என்று புரட்சி தலைவர் சொன்னாலோ அந்த திமுகவோடு கை கோர்த்து கொண்டு இன்றைக்கு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை அழிக்க பார்க்கின்ற இப்படிப்பட்ட துரோகிகளையும் எதிரிகளையும் இன்றைக்கு வென்றெடுத்து இந்த இயக்கத்தை மீட்டெடுத்த பெருமை யாருக்கென்றால் இது எல்லாம் எதனால், எப்படி, எதனால் சாதிக்க முடிந்தது, எப்படி சாதிக்க முடிந்தது? ஆளுங்கட்சி ஒரு பக்கம், மத்தியில் இருக்கின்ற ஒரு பக்கம், அனைத்து ஊடகங்களும் ஒரு பக்கம், நாம் தனிமைப்படுத்தப்பட்டோம். இத்தனைக்கும் நடுவிலே இந்த வெற்றிகளை சாதித்து இயக்கத்தை மீட்டெடுத்து இரட்டலை மீட்டெடுத்து என்றால் அதற்கு காரணம் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் இந்த இயக்கத்துக்காக தன் உயிரை ரத்தத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறானே அந்த இரண்டு கோடி தொண்டராக உங்களால் தான் காரணம். எதற்கும் ஆசைப்படாமல் எதற்கும் அச்சப்படாமல் இத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு தூணாக நின்ற காரணத்தால் தான் இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே எத்தனை எதிரிகள் வந்தாலும் எத்தனை துரோகிகள் வந்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எவனாலும் ஆட்டவும் அசைக்கவும் முடியவில்லை. இது என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றைக்கு வந்தவர்கள் எல்லாம் அழித்து விடலாம் என்று நினைக்கிறார். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னோடி நிர்வாகிகளை, அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களை நாங்கள் சிறைக்கு அனுப்புவோம், இந்த இயக்கம் அழிந்துவிடும் என்று சொன்னார். எண்ணம் போலதான் வாழ்க்கை. அவன் சொன்னான், இன்னைக்கு சிறைக்கு போற வாரம் அவனுக்கு திமுக ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டு இருக்கிறான், கடைசியில தலையும் போகும். இந்த ஸ்டாலினும் சிறைக்கு செல்கின்ற நேரம் விரைவில் வரும். இவன் உத்தம மாதிரி பேசிட்டு இருக்கிறான். ஊழலை பற்றி பேசுவதற்கு இந்த ஸ்டாலினுக்கோ திமுகவிற்கோ எந்த அருகதையும் கிடையாது. அவர் மீதும் வழக்கு. ஆகவே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய இலக்கு, அம்மாவுடைய லட்சியம், எண்ணம், ஆசை, இந்த இயக்கம் நூறாண்டு காலத்திற்கும் நிலைத்து நின்று மக்கள் பணியாற்ற வேண்டும். தொண்ணூத்தி ஆறுல இந்த இயக்கம் சந்தித்த மிகப்பெரிய ஒரு தோல்வி, அண்ணா திமுக வரலாற்றிலே மிக மோசமான ஒரு தோல்வி என்றால் தொண்ணூத்தி ஆறு தேர்தலில். அன்றைக்கும் சொன்னார்கள், இனி இந்த இயக்கம் நிலைக்காது, எழுந்திருக்காது, இந்த அம்மாவுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று சொன்னார்கள். ஆனால் இரண்டே ஆண்டிலே தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் உடைய உழைப்பு. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இயக்கத்தை இன்றைக்கு மீட்டெடுத்திருக்கிறோம், சின்னத்தை மீட்டெடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த எதிரிகளை மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி அவர் ஆட்சி அமைய வேண்டும் என்றால் வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான நமக்கு தேர்தல். உங்களுக்கு தேர்தல் பணிகளை, களப்பணிகளை சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
நாம் பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் நம்மை மீண்டும் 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 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்து, நம்முடைய தலைமையையும் இயக்கத்தையும் குறிவைத்து நம்மை சிறுமைப்படுத்தி நம்மை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இந்த ஐம்பது ஆண்டு காலத்திலே அது வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. ஆகவே அதை நாம் பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அதை பற்றி நாம் சிந்திக்கப்படுவதில்லை. கூட்டணி என்பதை அதை நம்முடைய பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார். நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் ஒரே இலக்கு, நாடாளுமன்ற தேர்தலிலே இரட்டைலை வெற்றி பெற வேண்டும். இது மட்டும்தான் நம்முடைய ஒரே ஒரு கொள்கையாக இருக்க வேண்டும். ஆகவே வருகை தந்திருக்கின்ற செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெகு காலம் இல்லை, இன்னும் இரண்டு மாதத்திலே தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது. ஆகவே அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் அவரவர் பகுதியிலே அவரவர் பணிகளை சிறப்பாக செய்தாலே நாம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மக்கள் மத்தியிலே மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும், ஊழல் ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும், நாடக ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் ஏற்பட்டிருக்கிறது. அதை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் தயாராகிவிட்டார்கள். இந்த ஸ்டாலினுடைய அரசை தூக்கி எறிவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். நாம் முறையாக அதை களத்திலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.